இப்படி ஒவ்வொன்றா அவன் முயற்சி பண்ண எதிலிருந்து பிரகலாதன் தப்பிச்சுட்டான். அதுலேயும் ஹிரண்யகசிபு நினைச்சது, சரி ஏன் என் பிள்ளைய ஒருத்தரும் தொடமாட்டேங்கிறா, ஏன் யாராலையும் கொல்ல முடியலேன்னு யோசிச்சு பார்த்தேன். புரிஞ்சு போச்சு, எங்கிட்ட நெருங்கிறதுக்கு ஒருத்தருக்கும் தைரியம் கிடையாது இல்லையோ. இந்திரனோ குபேரனோ யமதர்மராஜனோ எங்கிட்ட வரமாட்டான், என் பிள்ளைங்கிறதுனால இவனையும் தொடலை போல் இருக்குன்னு அவனுக்கு இருக்கிற பெருமையும் தன் தலையிலே வச்சுட்டான். இவனால் இல்லை, இது அவனுக்கு இருக்கிற பக்தினால அவன் காப்பாற்றப்பட்டான். ஆனா இவன் நினைக்கிறது என்னை யாரும் தொட முடியாது, அதனால என் பிள்ளையும் தொடலை போல் இருக்கு. சரி சரி ஆச்சாரியர்களே போய் நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுத்து கூட்டுன்னு வாங்கோ. அவ திரும்பி போனா ஏற்கனவேவாவது இவன் நாராயணாய நமகான்னு சொன்னா இந்த தரம் 8 அடி 16 அடி எடுத்து பக்கத்தில் இருக்கிற எல்லா குழந்தைகளையும் உட்காந்து வச்சுருந்து நான் மட்டும் சொன்னா போறாது நீங்களும் சொல்லுங்கன்னுட்டான். அவருக்கு குரல் அதிகமாக போச்சு. ஏற்கனவேயான ஒரு பிள்ளை சொல்லியிருந்தது, இப்போ எல்லா பிள்ளையும் சொல்றது, இவனை என்ன பண்றது தெரியலையேன்னு கொண்டு வந்து தகப்பனார் இடத்துல ஒப்படைச்சிட்டான். அவர் கேட்கிறார், யாரோ உன் உள்ளத்துக்குள்ள உட்காண்டு என்னை எதிர்த்து பேசுன்னு தூண்டுவதாக தெரிகிறது, அவன் யாருன்னு எனக்கு அடையாளம் காட்டுடு, நான் ஒரு கை பார்த்துக்கிறேன். பிள்ளை சிரித்து கொண்டே சொன்னான், அப்படியெல்லாம் உனக்குள்ள ஒருத்தர் எனக்குள்ள ஒருத்தர்லாம் ஒருத்தரும் கிடையாது, எல்லாருக்குள்ள ஒருத்தர் தான் ஒருத்தன் இருக்கார். எனக்கு ஒரு சாஸ்தா உனக்கு ஒரு சாஸ்தாவா? சாஸ்தா விஷ்ணு அசேஷஸ்ய, ஆருக்காக இருந்தாலும் சாஸ்தா விஷ்ணு ஒத்தர் தான். யார் ஒருத்தர் எனக்குள்ள உட்காண்டிருக்காரோ உனக்குள்ள அவர் தான் உட்காண்டிருக்கார், என்னை இனிமேல் இந்த பாடசாலைக்கு அனுப்பாதே. ஏன்னு கேட்டான். முதல்ல நேற்றுக்கு சொல்லி கொடுத்த பாடத்தை இன்னைக்கு சொல்லிக் கொடுக்குறான். எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவா. சந்தை சொல்ல ஆரம்பிச்சா 15 நாள் ஒரு பட்சம் சந்தை சொல்ல மாட்டாளா? அப்பவே நமக்கு வரமாட்டேங்கிறது மறந்து போய்டுறது. இதுக்குள்ள நேத்திக்கு பாடத்தை இன்னைக்கு சொல்லக்கூடாதான். அப்படின்னா ஏகசந்தாகிராகின்னு ஒரு பெருமை. ஒரே நாள் சந்தை சொன்ன உடனே வந்துடும். அடுத்த நாள் வேற பாடம் சொல்லலாம், அடுத்த நாள் வேற பாடம் சொல்லலாம், மொத்த வேதத்தையும் ஒரே வருஷத்துல முடிச்சுடலாம். அப்பேற்பட்ட பிள்ளையாவும். அதனால என்ன நேத்தி பாடத்தை இன்னைக்கு சொல்லித்தரா, வேண்டாம் போ அப்படி அதனால போலேன்னா. அது கூட நான் போவேன் தந்தையே, ஆனால் அங்கே போனால் தேவர்களெல்லாம் நமக்கு விரோதிகள், அசுரர்கள்லாம் நமக்கு நண்பர்கள்னு சொல்லி கொடுக்குறா. எனக்கு நண்பன் விரோதிங்கிற வேறுபாடே மனசுல படமாட்டேங்கிறது. அவன் சொல்றது எனக்கு புரியல. சர்வபூதாத்மகே தாத்த ஜெகநாதே ஜெகன்மயே பரமாத்மனி கோவிந்தே மித்ராமித்ர கதாகுதா. எல்லாருக்குள்ளும் ஒரே பகவான் இருக்கும்போது மித்திரன்னா யாரு, அமித்திரன்னா யாரு, நண்பன் ஒத்தன் பகைவன் ஒத்தனா, அந்த வித்தியாசம்லாம் எனக்கு தெரியல. அதனால எனக்கு இந்த பாடமே பிடிக்கல. இந்த பிள்ளைகிட்ட என்ன பேசலாம்? உனக்குள்ள ஒருத்தர் இருக்காரே, தூண்டுகிறாரே, சொல்லுன்னால் அடையாளம் காட்டிவிட்டான். உனக்குள்ள உட்காண்டு இந்த கேள்வியை கேளுன்னு யார் தூண்டினானோ அவன் தான் எனக்குள்ளேயும் உட்காண்டு இதை சொல்லுன்னு தூண்டிட்டு இருக்கான். உன்னையும் அவர் தான் தூண்டினார், என்னையும் அவர் தான் தூண்டினார். இனி பிரயோஜனம் இல்லை, நீ கேள். யார் அந்த உனக்குள்ள உட்காண்டிருக்கிற விஷ்ணு யாரு? அவர் தான் என் உடன் பிறந்தவனான ஹிரண்யாட்சனை கொன்றவன், அடையாளம் காட்டுவாயின்னு ஹிரண்யகசிபு கோபப்பட, இதோ இந்த தூணில் இருக்கிறானா, அவன் கட்டின தூண், அவன் கட்டின அரண்மனை, இந்த தூண்ல இருக்கானான்னு கேட்டதுக்கு ஆமாம், தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான். உர்வியாமஸ்தி உதகேஷு சாஸ்தி தொய்யஸ்தி மையஸ்தி ச, உனக்குள்ளேயும் இருக்கார் எனக்குள்ளேயும் இருக்கார் தூண்லையும் இருக்கார் எங்கும் இருக்கார்.
ஆகாசத்தின் இருக்கார், பூமியும் இருக்கிறார். இப்படி சொல்றதுக்கு வர்றதுக்கு கர்ப்பஸ்ரீமானா இருக்கணுங்கிறார் சுகர். கர்ப்பத்திலேயே ஸ்ரீ சம்பந்தம் இருக்கணும். கருவிலே திருவுடையவர்கள்னு தமிழ்ல சொல்லுவா. ஆனா ஆழ்வார் நம்மளை வச்சிருக்கார். கருவிலே திருவிழாதீர் காலத்தை கழிக்கின்றீரே. கர்ப்பத்தில் கொஞ்சம் பாக்கியம் பண்ணியிருந்தீங்கன்னா இப்படி காலத்தை போக்குவீர்களா? கர்ப்பத்தில் இருக்கிற சேவை கருவிருத்த குடிநீத்த பின் காம கடுங்குழியுள் விழுந்து பூக்கு உழலுருவீர் ஆழ்வாரே சாதிக்கிறார். ஒன்றும் கர்ப்பரங்கத்தில் இருக்கிறோம், கருவிருத்தம், கருவில் விழுந்துடுறோம். இல்லையா திருவிருத்தம். ஒன்றும் திருவிருத்தத்தை பிடிக்கணும், இல்லை கருவிருத்தத்தை பற்ற வேண்டும். கருவில் இருக்கிற சேவையே ஆழ்வார்கள்லாம் கைகூப்பி பிரார்த்திப்பாளாம். கருவரங்க துட்கிடந்தேன் கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை. இனிமே நாங்கள் கருவரங்கத்தில் பிறக்கக்கூடாதுன்னா திருவரங்கத்தை பற்றினா போரும். கருவரங்கத்திலேருந்தே திருவரங்கநாதரேன்னு சொல்கிற அளவுக்கு பெருமை படைச்ச பிள்ளை. எப்படி பிரகலாதனுக்கு மட்டும் அசுர குழந்தைகளுக்குள்ள இத்தனை நல்ல சிந்தனை வந்தது? அவனும் அசுர பிள்ளை, பாபம் பண்ணவன் தானே அசுரனா பிறக்க போகிறான். அப்போ அவன் பாவம் பண்ணியிருக்கணும், பண்ணித்தானே அசுர பிறவி. இப்படி பாபத்தினாலே பெற்ற அசுர பிறவி இத்தனை நல்ல குணத்தை எப்படி கொடுத்ததுங்கிற கேள்வி வரும். வாஸ்தவம், பாபத்தினால பிறந்திருக்கலாம். அப்படியே பாப பிறவியை அழிஞ்சு போகணுங்கிற அவசியமே இல்லை. பாவத்தினால பிறந்திருந்தாலும் நமக்கு கொடுக்கப்பட்ட ஞானத்தை கொண்டு பகவானிடத்துல தைரியமா பக்தியை வளர்த்துக்கலாம். அந்த வாய்ப்பை அவர் ஒத்துக்கிறார். அனைத்துமே நடக்க வேண்டியது நடந்தே தீருங்கிறத சாஸ்திரம் ஒத்துக்கவே இல்லை. அப்படிலாம் நடக்காது. நாம் நடந்து போயிட்டு இருக்க சட்டுன்னு காலை இடறது, இடறினா விழுந்துட்டோம். சுவாமி என்னுடைய கர்மா எந்த ஜென்மத்தில் பண்ணதோ இந்த தேதியில் இந்த இடத்தில் கால் இடறி விழ வேண்டும் என்று என் நெத்தியில் எழுதப்பட்டிருக்கிறதுன்னுவா. இப்படி சொன்னால் நம்பவே நம்பாதீங்கோ, அப்படிலாம் எழுதப்படலை. இந்த அளவுக்கு நான் இடறி விடறது எல்லாத்தையும் பார்க்குற அளவுக்கு வேலை இல்லாதவர் இல்லை பிரம்மம். அவருக்கு வேற நிறைய வேலை இருக்குது. பக்தியை வளர்க்கறதுக்கு தான் அவர் முயற்சிப்பாரே தவிர, நான் உட்காரச்சே நாற்காலியை தள்ளினேன்னா, நான் கீழே விழுந்தேன்னா, எலும்பு உடைச்சிட்டேன்னா, இப்படிலாம் அவர் பண்ணுறதில்லை. நான் தப்பாக காலை வச்சேன்னா விழ வேண்டியதுதான். நேர திருஷ்டமாக காரணம் இருக்கும். ஒரு தப்பு நடக்கிறதுனா அது பக்கத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கிறது இருக்கும். பின்ன எதுக்கு தான் கடவுள்னால் அதிருஷ்டமான வைகுந்தத்தை அடைவதற்கு கருணை புரிவதற்கு இருக்கிறார். இந்த ஜகத்துல தர்மத்தை ஸ்தாபனம் பண்றதுக்கு இருக்கார். தீயவர்கள் நல்லவர்களுக்கு துன்பம் கொடுத்தால் அதை கட்டுப்படுத்துவதற்கு இருக்கிறார். எல்லாரும் மோட்சம் போகணுங்கிற ஆசையோட முயற்சி எடுத்துட்டு இருக்கார். ஜகத்தை சிருஷ்டிப்பதற்கு எடுக்கிறார். இதற்கெல்லாம் தான் பகவான் இருக்கிறாரே தவிர என்னமோ சின்ன சின்ன செயல்களுக்கெல்லாம் அவர் இருப்பார். நாம தாராளமா பக்தி பண்ணி மேற்கொண்டு நல்லத்தை வளர்த்துக்கலாம். இப்படி வச்சுங்க, கிரகங்களுடைய நிலைமையை வச்சுத்தானே என் ஜாதகத்தை எழுதுறா. நான் பிறந்த அன்னைக்கு எந்தெந்த கிரகம் எப்ப எப்படி இருக்குன்னு பார்த்து எழுதிடுவா. அப்படின்னா அதன்படி தான் வாழ்நாள் முழுக்க நடக்குங்கிறீரா. எந்த ஒரு சின்னதாக இருந்தாலும் அப்படிதான் நடக்கும்னால், அப்படி ஆமாம் நீங்க சொல்றதா இருந்தால் கடவுள் வேண்டாம்.
அவர் என்ன செய்வார்? அவர் நான் பிறந்த அன்னைக்கு கிரக நிலைமையெல்லாம் எடுத்து பின்ன எதற்கு அது தேவை? அதுக்கு ஒரு திஷ்டாந்தம் சொல்கிறேன். இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு எப்படியெல்லாம் மேகமூட்டம் இருக்கோ, எவ்வளவு தூரத்தில் மையம் கொண்டிருக்கோ அதை வச்சுண்டு நாளை பகலில் இவ்வளவு மழை பெய்யும் அப்படின்னு வானிலை அறிக்கை கொடுக்குறாளா? நாம் புரியாமல் அவளை வச்சுட்டே இருப்போம். சுவாமி இவன் சொன்னானோ இல்லையோ பாரு, நாளைக்கு பெய்யவே போகிறது இல்லைன்னு. நாளைக்கு இவன் பெய்யவே பெய்யாதுன்னா கொடை எடுத்துன்னு போவா, நம்பிக்கையோடு போவா. ஏன்னால் அதெல்லாம் பொய் சுவாமி, அதெல்லாம் பண்ணவே மாட்டா, இது நம்ம நினைப்போம். அப்படின்னு நினைக்க வேண்டாம். 10 மணிக்கு மேகங்கள் எங்கே இருந்ததோ, 10 மணிக்கு சுழற்சி எங்கே இருந்ததோ அதை வைத்து கொண்டு அவர் எழுதிட்டார். அதுக்கப்புறம் அது மாறாதுன்னு அவர் சொல்லவே இல்லையே. அதுக்கப்புறம் மேகம் மாறாதா, சூரிய சந்திரர்கள் மாற மாட்டாளா, எல்லாரும் மாறுவாளே. மாறினால் அதுக்கு தகுந்த மாதிரி மறுநாள் மழை மாறத்தான் போகிறது. அதே போல நான் பிறக்கச்சே கிரகங்கள் இப்படி இருந்தது, அதை வச்சுன்னு என் வாழ்க்கை இப்படி இருக்கணும்னு சொல்றா. நடுவுலே நான் பெருமான் திருவடியை பற்றி பக்தி பண்ணி சரணம்னு சொல்லி அவர் அருளை பெற்று இந்த நிலைமையை மாத்திக்கிறதை எந்த கிரகம் தடுக்க முடியும்? அப்படி கிரகத்துக்கு அந்த வலிமை இருக்கும்னால் அதை ஆட்டி படைப்பவன் கடவுளா இருக்கவே முடியாது. எதுவா இருந்தாலும் பிரம்மங்கிறவர் தான் மொத்தத்துக்கு அதிபதினால் அவர் விட்ட வழிக்கு எல்லாம் நடந்துதான் ஆகணும். தாராளமா பிரார்த்திக்கலாம், பண்ணிக்கலாம், மாறவே மாறாதுன்னு நினைக்க வேண்டாம். சாட்சி அசுர பாலகன், அசுர பிள்ளை பாபத்தின் வழியாகத்தான் அசுரனா பிறந்திருக்கணும். ஆனா பிறந்த இடத்துல இவ்வளவு பரமபக்தனா இருக்காரே, என்னமானா அவன் தம் முயற்சியில பகவத் அனுகிரகத்தை பெற்றிருக்கிறான், மாறி இருக்கிறது. அதனால நம்ம மாத்திக்கவே முடியாது. இது அசுர பாலகர்களுக்கு உறுதியளிக்கிறான். பிள்ளைகள்லாம் சுத்தி உட்காந்து கேட்கிறா, உனக்கு ஏதோ லாபம் இருக்கு, உனக்கு பாக்கியம் இருக்கு பிரகலாதா, நீ உனக்கு நல்லது நடக்கிறது, நாங்கள்லாம் அசுரர்களா பிறந்துட்டோம், அதோ கதி, வீணா போக வேண்டியதானே. அவளை கட்டின்னு சொல்றான், கவலையே படாதீங்கோ, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் சொல்ற வழிக்கு வாங்கோ, அதே பகவானை பற்றுங்கோள். அவன் ஆராதிக்கிறது கஷ்டம் நினச்சிக்க வேண்டாம், அவர் ஆராதிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகையின்னி நன்னீர் தூய் புரிவதுவும் புகைப்பூவே. ஸ்வாராதத்துவம்னு சொல்வார்கள். எளிதில் ஆராதிக்கப்படுபவன். அசுர குழந்தைகள் பயந்தது, கஷ்டப்பட்டு ஆராதிக்கணும், ரொம்ப முயற்சி எடுத்தா தான் அவரை பற்ற முடியுமானால் கிடைக்கிற 2 புஷ்பத்தை கொண்டு திருவடியில சேரேன். எத்தனை தப்பு நேத்தி வரைக்கும் பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு மனுஷர் போறார். அசுர குழந்தைகளே, அசுரர்களா பிறந்துட்டோம், இனிமே அவ்வளவுதான் பயப்பட வேண்டாம், அப்படிலாம் ஆகாது, நான் உறுதியளிக்கிறேன்னு சொல்றான் அந்த குழந்தை. கார்த்தால கோவிந்தான்னு சொல்லுங்க, மத்தியானம் ரிஷிகேஷான்னு சொல்லுங்க, சாயங்காலம் யார் தலையிலையான்னு இடி விழுந்தா எங்கிட்ட வந்து புகார் பண்ணுங்கிறான். நிச்சயமா புகாரே வராது, இடி விழவும் விழாது. அத்தனை நன்மைகள் நிச்சயம் நடக்கும், பார்ப்போம். மேலும் சொல்றார், எப்படி இவனுக்கு மட்டும் இந்த லாபம், இவனுக்கு என்ன அந்த பாக்கியம்னால், இந்திரஸ்து ராஜமகிஷீம் மாதரம் மம சாக்ரஹீத் பிராகமைனாம் சுரபதே நேதும் அர்ஹஸ்யநாகசாம் முஞ்ச முஞ்ச மகாபாக சதீம் பரபரிகிரகாம் ஆஸ்தேஸ்யா ஆஸ்தேஸ்யா ஜடரே வீர்யம் அபிஷஹ்யம் சுரத்விஷா ஆஸ்யதாம் யாவத் பிரசவம் மோக்ஷார்த்த பதவீம் கதா. நாரதர் இந்திரனை சந்திக்கிறார். இது கொஞ்சம் முன்னாடி தள்ளிங்கோ, காலத்தை கொஞ்சம் முன்னாடி தள்ளிங்கோ. ஹிரண்யகசிபு பல்லாண்டு தபஸ் பண்ணான்னு சொன்னேன். அந்த சமயத்துக்கு அவனுடைய பத்னி கயாதுன்னு பேர். அவள் கர்ப்பிணியா இருந்தா, இன்னும் பிரகலாதம் பிறக்கலை, பிரகலாதன் கர்ப்பத்தில் இருக்கிறான். அப்போ இவனை விட்டு வச்சாத்தானே தேவகுலத்துக்கு ஆபத்தா இருக்கு, இவனை மொத்தமா அழிச்சுடுவோம் நினைத்து கயாது கையை பிடிச்சு தர தரான்னு இழுத்துண்டு இந்திரன் கூட்டின்னு போறான். இவளை அழிச்சுட்டா குலம் அழிஞ்சு போயிடும் இல்லையா, கர்ப்பம் தானே, கர்ப்பத்தோடு அழிச்சு விடலான்னு கூண்டு போறான். நாரதர் தடுத்தார். பைத்தியக்காரந்தம் பண்ணாதே, உயிருக்கே ஆபத்து, எவ்வளவு நல்ல பிள்ளை பிறக்க போறான் தெரியுமா, பகவானுக்கு நெருக்கமான பக்தன், அந்த பெண்ணை எங்கிட்ட ஒப்படைச்சிடும் அப்படின்னு சொல்லி நாரதர் கயாதுவ தன் ஆசிரமத்துக்கு கூட்டின்னு போனார். அவ பூர்ண கம்பிணி, 8 மாசம் 8.5 மாசம் ஆறுது, அப்படியே தூங்கி தூங்கி விடறா. அவளை உட்காத்தி வச்சு பகவத் கதைகளா சொல்றார். கர்ப்ப காலத்துல கதை கேட்கணும் கேளுங்கிறார். கேட்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஒரு தரம் கர்ப்ப காலமாக இருக்குது, பாகவத கதை கேட்போம், ராமாயணம் கேட்போம், ஏதோ புராண கதை கேட்போம். ஆனால் அந்த ஆயாசம் இருக்கும் இல்லையா, என்னதான் இருந்தாலும் பிரசவிக்க போகிற தருணம் அப்படியே தூங்குறாப்புல இருக்கும். தூங்குறதை விட கேட்காத இருக்கிறதே நல்லதுன்னு முடிவுக்கு வர வேண்டாம். அது நீங்கள் தூங்கிண்டே இருங்கோ, தாராளமாக கேட்டுருங்கோ. என்ன லாபம் கிடைக்குன்னா குழந்தைக்கு பிரகலாத லாபம் கிடைக்கலாம். உள்ளே இருக்கிற கர்ப்பம் அம்மா தூங்கி போயிட்டா, ஆனால் உள்ள கர்ப்பம் முழிச்சுன்னு அதுக்கு என்ன தூக்கம், அது தூங்கி எழுந்துடுத்து. எழுந்தது இந்த கதையெல்லாம் கேட்டுருக்கு. இதுதான் கருவிலே திருவுடையவன்னு கொண்டாடுகிறார்கள். கர்ப்ப ஸ்ரீமான், அவனுக்கு அப்பவே கர்ப்பத்தில் இருக்கிற சேவை இந்த போதனையெல்லாம் கிடைச்சது. ஆறா இருந்தாலும் இந்த நன்மையை மறந்து விட வேண்டாம். கர்ப்ப காலத்திலே இன்னது சாப்பிடணும் அன்னது சாப்பிடணும், இப்படி உயர்ப்பு எல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் என் தடுக்கல. கூடவே இதையும் சேர்த்துக்கலாமே, ஒரு நல்லது தானே, நல்லதுங்கிறத பண்ணி பாருங்க. இது ஒன்றும் பக்க விளைவு கொடுக்க போகிறது இல்லை, நிச்சயமாக அது நடக்காது. பாக்கி ஏதோ சாப்பிட்டா கூட பக்க விளைவு வந்தாலும் வரும். பாகவதம் கேட்டாராம் பக்க விளைவு வந்துடுத்தான்னு ஒன்றும் ஆகாதே. அப்படியே பக்க விளைவு வந்தாலும் என்ன, பக்தி கூடி போச்சான்னு ஒன்றா சொல்லுவா. அவ்வளோதான் சொல்லுவார்கள். கர்ப்பஸ்ரீமானாய் அயம் நிஷ்கில்பிஷா சாட்சான் மகாபாகவதோ மகான் துவயான பிராப்சதே சம்ஸ்தானம் அனந்தானுச்சரோ பலி இத்யுக்தாஸ்தாம் விஹாயேந்திரா தேவரிஷேர் மானயன் வச்சா. தேவரிஷி நாரதர் சொன்னதுக்காக இந்திரன் விட்டுட்டு போயிட்டான். அப்படி பிறந்த குழந்தைதான் பிரகலாதன்.